பேஸ் ஃபுல்லா இருக்கு.
ஹலோ. கல்வியோ செல்வமா வீரமா, அன்னையாய் தந்தையாய் தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாக்குமா, உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா, கல்வியோ செல்வமா வீரமா. படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா, பொருள் படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா.
படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா, பொருள் படித்தவன் கருத்தெல்லாம் சபை மீறுமா.
படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா, பொருள் படைத்தவன் கருத்தானா சபை மீறுமா. படித்தவன் படைத்தவன் யாராயினும்,
படித்தவன் படித்தவன் யாராயினும்
காலம் படைத்திருந்தால் அவனுக்கு இணையாகுமா, பலம் படைத்திருந்தால் அவனுக்கு இணையாகுமா.
கல்வியோ செல்வமோ வீரமாய்.
ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அது ஒன்றினில் ஒன்றாக பொருளானது.
ஒன்றுக்கு ஒன்றாக கருவானது, அது ஒன்றுக்கு ஒன்றாக பொருளானது.
ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அங்கு ஒன்றினில் ஒன்றாக பொருளானது. ஒன்றை ஒன்று பகைத்தால் உயர்வேது, ஒன்றை ஒன்று பகைத்தால் உயர்வேது. நான்கு ஓரிடத்தில் இருந்த நிகரேது, நான்கு ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது.
கல்வியோ செல்வமோ வீரமாய்.
மூன்று தலைகளுக்கு நிதி வேண்டுமா? காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் அது வேண்டுமா? மூன்று தலைமுறைக்கும் நிதி வேண்டுமா? காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் அது வேண்டுமா? தோன்றும் பகை நடுங்கும் பலம் வேண்டுமா?
தோன்றும் பகை நடந்து பகை வேண்டுமா?
மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா? இந்த மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா?
கல்வியா செல்வமா வீரமா?
அன்னையாய் தந்தையாய் தெய்வமா வீரமா செல்வமா கல்வியா? ஓம் நமோ நாராயணா நமக, ஓம் நமோ நாராயணா நமக, நமோ நாராயணய நமக. காரண காரியமும் கலகக்காரன் என்று பெயர் பெற்றனா. பராபரத்தில் பரம் தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி, சிவனிலே சக்தி தோன்றி, சக்தியில விஷ்ணு தோன்றி, விஷ்ணுவில பிரம்மா தோன்றி, பிரம்மாவில நாதம் தோன்றி, நாதத்தில விந்துக்கள் தோன்றி, விந்துக்களிலே இந்த உலகம் உற்பத்தியாக வேண்டும் என்பதற்காக என்னுடைய தந்தையாக பிரம்மா நால்வரை படைத்தார். அந்த நால்வர் யார்? ஜனகர், ஜனந்தர், ஜனகுமாரர், ஜனகாதியர் என்னும் நால்வரை படைத்தார். அவர்கள் மக்களை படைக்க கூடாது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பகவானின் பாதாள விந்தத்தை திறந்து கொண்டபடியா மறுபடியும் கோபம் கொண்டு 10 குமாரர்களை தோற்றுவித்தார். அவர்களிலே நான் ஒருவர் மட்டும்தான் பிரம்மச்சாரி. நான் இன்று அதலம், விதலம், தராதலம், பாதாளம், ராஜதலம், தானதலம், சுவலோகம், புவலோகம், பூர்லோகம், யவலோகம், மத்திய லோகம், சத்தியலோகம் என
ஆமே.
7 14 லோகத்தில் சுற்றி வரக்கூடிய அடியனாக இருந்தாலும் கூட நான் இன்று அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கர்ம அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு முதலாவதாக யா அரியதோர் நமச்சிவாய மாலை எந்த மனதும் ஆறு ரெண்டு தேவர் ஒன்று ரத்த மந்திரம் சூரியதோர் வார்த்தை என்று சொல்லுவேன் சிவவாக்கியம் தோச தோச வாமமாயக தோத்தோடு ஓடவே என்று சொல்லக்கூடிய சிவனையும் பார்வதி தேவியாரையும் வணங்கி அவர்களுடைய ஆசை பெற்றுக் கொண்டனான். இரண்டாவதாக வைகுந்தம் சென்று வைகுந்த வாசனாலே மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கண்ணன் அவதாரம், கல்கி அவதாரம் சொல்லக்கூடிய 10 அவதாரங்களிலே சிறந்தவரான ஸ்ரீம நாராயணமூர்த்தியையும் லட்சுமி தேவியாரும் வணங்கி அவருடைய ஆசை பெற்றுக் கொண்டனார். மூன்றாவதாக சத்தியலோகம் சென்று சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய என் தந்தையாகிய பிரமதேவனையும் தாய் சரஸ்வதி தேவியாரையும் வணங்கி அவர்களுடைய ஆசை பெற்றுக் கொண்டனார். நான்காவதாக யாரை வணங்க வேண்டும் தெரியுமா? செந்தப்பா விருத்தப்பா கலிப்பா வெண்பா தாழ்சைப்பா வச்சகப்பா விந்தைப்பாவது போலவே ஒரு வெள்ளப்பாவும் இடப்பாவும் எந்தப்பா உரைத்தினரோ ஒரு நிலத்தினை பாவுக்கு கந்தப்பா முருகப்பா பேரு வாழ்வு கையப்பா பெருமா நாடு மெய்யப்பா.
வண்டி செட்டில் கிடக்கு.
நீ போல எங்கேயுமே சரி விட்டுரு. அப்பேற்பட்ட அப்பனை வணங்க வேண்டும். நமக்கு இந்த இடத்துல கலகம் கிடைக்க வேண்டும் ஐயானா. மறு மார்க்கத்திலே யானை முகத்தனை ஐந்து கரத்தனை இந்திர இடம்பெற போதும் எயிற்றினை நந்தி மகந்தனை அனக்குழந்தனை புந்தியில் வைத்தது போற்றுகின்றேன் என்று சொல்லக்கூடிய அந்த முழுமுதல் கடவுள் விநாயகப் பெருமானை வணங்குவோம். பிறகு வந்த காரியத்திற்கு செல்வோம். ஆனை முகத்தான் அருள் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடோ அவதரித்த ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடல் அவதரித்தான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடல் அவதரித்தான். ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான், ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான், தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான்,
நம்பியவர்களெல்லாம் கைவிடுப்பார்.
தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடல் அவதரித்தான். ஓம் என்னும் பிரணவ நாதமே அவன் உலகம் எல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். ஓம் என்னும் பிரணவநாதமே அவன் தொடக்கம். உலகம் எல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். கடலீயாக்கி கடலனை கடக்கும் தோணியாக வந்து துதிக்கையால் அழைக்கும். தோணியாக வந்து துதிக்கையால் அழைக்கும். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடல் அவதரித்தான். வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் வந்து வேண்டும் வரம் அருள்வான். வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் வந்து வேண்டும் வரம் அருள்வான். அல்லி அனைத்தும் என்றும் அவனில் குடியிருப்பான். ஐங்கரத்தான் மகன்தான் அனைவருக்கும் துணை நிற்பான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடல் அவதரித்தான். அபிடக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா என்று அழைப்பது போல கலகப்பிரிய நாரதா என்று என்னை எல்லோரும் அழைப்பது உண்டு. உதாரணத்துக்கு சொல்வார்கள், யானை வர பின்னே மணி ஓசப்படும் முன்னே என்று கூறுவது போல நாரதர் வருவார் பின்னே அவன் செய்வது முதலாவதாக கலகமாகத்தான் தோன்றும். காரணம், தீமை இருக்கக்கூடிய இடத்தை தீமையை நீக்கி நன்மை செய்யக்கூடியவன். தேவலோகத்தில் வாழக்கூடியவர்களுக்கு என்னால் அனுகூலமும் மனிதர்களுக்கு பிரதிகூலமும் செய்யப்பட்டவன். நான் ஒரு நாளைக்குமே ஒரு கலகமாவது செய்யாவிட்டால் என்னுடைய சிரமப்பட்டது 1008 சுக்குநூறாக வெடித்து போயும் இருக்குது. ஏன் இவ்வளவு கடுப்பு இருக்கிறத அப்புறம் அள்ளி போட்டு உடைக்கிறாங்களே.
வேற ஒன்றும் இல்லை சாமி.
விடிய விடிய தோழி கிழிஞ்சிடாமடா கலைக்குமாரு.
உங்க மண்டை வெடிக்கும் வெடிக்கும் சொல்றீங்களே, 1008 துக்கா எப்ப வெடிக்கும்?
எப்ப வெடிக்குமா?
அத நாங்க பார்க்கணும்ல.
சொல்றீங்க மேடைக்கு மேல ஒரு மணிக்கு கூட வெடிக்க மாட்டேங்குது.
ஆல்ரவுண்ட்காரனை கூட்டிட்டு வாங்க. ஏன்னா கொலகார பாவியை கூட்டி வந்தா இப்படித்தான். இந்த ஊர் மேடையில என் மண்டை உடையன.
ஆமா.
ஆமாவா? ஒரு முடிவோட தான் வந்திருக்கியா நீ சத்யராஜ்?
சொல்லுங்க சாமி.
இப்படி இந்த ஆல்ரவுண்டு காரங்க பூரா வர்றவங்க பூரா நாரதர் மண்டை உடையணும் உடையணும்னே கங்கணம் கட்டி ஒரு 6 வருஷத்துக்கு முன்னால தஞ்சாவூர் பக்கம் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி, என்னாச்சு? சரி, என்ன விஷயம் போனீங்க?
நாடகத்துக்குடா தான் சொல்லிட்டல, அப்புறம் திரும்பி என்ன விஷயம்ன்ற சொல்றத கவனி. எந்த ஊர்னு தெரியுமா?
என்ன ஒரு சரி,
மீன் சுருட்டி ஊருங்கிற ஊருக்கு போகணும். அந்த ஊர் எங்க இருக்குன்னா கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு போற வழி.
பிரகாசம் வந்து பாரு.
அப்படி வண்டி போய்கிட்டு இருக்கு. அப்படி அணக்கரை பாலம் போய் வேணு கிழக்கு பக்கம் திரும்பி அந்த நாடகம் நடக்கிற ஊருக்கு கொஞ்ச தூரம் தான் போணுச்சு. கொஞ்ச தூரம் தான் போணுச்சு.
என்னாச்சு?
குறுக்க ஒரு எரும மாடு.
எந்த மாதிரியாது
நான் பொட்டிக்கிறையா சொல்றேன், எரும மாடுல வருதுன்னு டிரைவர் சட்டன் பிறகு போட்டு அழுத்தினார்ல, அதுதான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. முழிச்சு பார்க்கிறேன், காட்டு மன்னார் கோயில் ஆஸ்பத்திரியிலே படுத்திருக்கேன். ஏன் விருந்தாடியா போனேன்?
விருந்தாளியா போனியா? எதுக்கு போனியா?
என்னடா வேன்ல போய்கிட்டு இருந்தவன் இங்கே வந்து படுத்திருக்கேன். டாக்டரை கூப்பிட்டு கேட்டா, ஒன்றும் பயப்படாதப்பா, உன் மண்டையில 7 தையல் போட்டிருக்கேன்.
7 தையல் தானா?
பத்தலையோ அவனுக்கு இவன் தேவையில்ல எவ்வளவு பேர். அங்கே என்ன தையலை போட்டுக்கிட்டு அந்த கருப்பேறிக்கிற ஊர் நாடகத்தை ஆகிட்டு வந்தான். கலைக்குமாரு ஐயா
சாமி நீங்க நல்லா இருக்கணும் சாமி. 100 வருஷத்துக்கு உங்களோட விழுந்தவங்க 2 பேரும் போயிட்டாங்க சாமி.
சரி, ஏன்டாப்பா அதை ஞாபகப்படுத்துற?
நீங்க நல்லா இருக்கணும்.
கலகம் பண்ணாம இருந்தா தானே மண்டை வடிக்கும். ஆமா, கலகம் பண்ணியாச்சுன்னா தலை தப்பிச்சிரும்ல.
சரி, ஆமா.
அதோடு மட்டும் அல்லாமல் நான் ஒரு நாளைக்கு மேல் ஓரிடத்திலும் தங்கக்கூடாது, இது என் தந்தையின் தக்கன் கொடுத்த சாபம். அதோடு மட்டுமல்லாமல் யாரை பற்றி வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு யார் தெரியுமா? அவர்கள்தான் விவசாயிகள் நன்றாக இருக்கணும். ஒவ்வொரு கிராமத்திலையும் விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்லுவார்கள், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஏர்முனைக்கு நேர் இங்கு எதுவுமே கிடையாது என்று அன்றைக்கே எழுதி வைத்தார் மருதகாசி. இவர்கள் ஏற்றிலே கால் வைத்தால்தான் நாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்ற பழமொழியை கடைபிடிக்க வேண்டுமையானால் விவசாயிகளை வணங்கி பிறகு எதற்காக வந்திருக்கிறோம் என்ற விவரத்துக்கு வருவோம். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்ச அவர்க்காக தின உழைத்து. என்னாச்சு? மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ,
மண்ணிலே முத்தமிட்டு பிறவாலே
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, வணங்கும் குலமுடையோர் விவசாயி.
விவசாயி விவசாயி.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்? என்ன வளம்? தமிழ்நாட்டில் எல்லா வளமும் இருந்தாலும் கூட ஒரு வளம் மட்டும் கிடையாது.
ஆமா,
அது என்ன தெரியுமா? அது என்னை வளம் இல்லை இந்த தமிழ்நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் துபாய் நாட்டில்.
என்ன சொன்னதுன்னு தெரியும். என்ன வளம் இல்லை என்று திருநாட்டில்
காதுக்கு போடுற என்ன? ஒரு காய் பாடுபடு வயற்காட்டில், ஒரு காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உள்மதிப்பு அயல் நாட்டில்.
விவசாயி விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்,
சிவப்பல்லு வேற்றுமையே அல்லாமல் எல்லோருக்கும் ஒற்றுமையே.
வேற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்ன வழி,
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொல்ல வழி
உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
விவசாயி விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் எல்லாம் படி.
நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகள் பொண்ணு கொடி.
பறக்க வேண்டும் எங்கும் ஒரு செல்வ கொடி.
அது பஞ்சம் இல்லையேனோ சத்துணவு கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அந்த கொடி.
விவசாயி விவசாயி
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை வள்ளி, இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. எங்கு ஆளோலோ பாடினாலும் அழகு தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. உங்க சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க, நீங்க எப்படி எப்படி நடக்கணும் அப்படி எப்படி நடக்கிறீ, சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. வள்ளி இப்படிதான்
இருக்க வேண்டும் பொம்பளை.
கோவிச்சுக்கிறாம ரெண்டு பேரும் கை தட்டுங்க. அப்பா என் பொழப்பு எப்படி ஆகி போச்சு பாரு. ஊருக்கு ஊரு பிச்சை கேட்கிற மாதிரி ஆகி போச்சு. நிலைமை அப்படி காலங்கள் அப்படி மாறி போச்சு. வேற என்ன பண்றது? இந்த பக்கமெல்லாம் ஒரு நேரத்தில் வந்தேன்னா அப்படி கூட்டம் அப்படி இருக்கு. நடுவில் கைத்தை கட்டி ஆண்கள் ஒரு பக்கம் பெண்கள் ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க. முக்கியஸ்தரெல்லாம் மாற்றி பிரித்து உட்காந்து நாடகத்தை பார்க்கும் பொழுது அவங்கள பார்க்கும்போது எனக்கெல்லாம் பயம் ஏற்பட்டது ஒரு காலத்தில். இப்போ அப்படியா இருக்கு? நேர்த்தி கடனுக்கு ஒரு நாடகம் போடணும், வந்து பார்த்தா பார்க்குறாங்க, பார்க்காட்டி போகிறாங்க, தெய்வம் பார்த்தா போதுங்கிற நிலைமைக்கு இப்போ ஆயிருச்சு. இப்போ அதுலேயும் இந்த கம்ப்யூட்டர் விஞ்ஞான காலத்தில் இந்த பழமையான புராண நாடகங்களை வைத்து எங்களுக்கு நாடகக்காரர்களுக்கு பிழைப்பை கொடுக்கின்ற இந்த ஊர் மக்களுக்கு முதல்ல கோடான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். எந்த ஒரு காரியம் இருந்தாலும் அரசாங்கத்தில் முதல்ல தெரிவிக்கிறது நாடகத்தை நிப்பாட்டு, எந்த கட்சியும் நடத்தப்படாது.
நிப்பாட்டு நிப்பாட்டு,
இப்படி சொன்னா எவையா எங்க நாடகக்காரங்க ஓட்டு போடுவாங்க? கொரோனா வந்துச்சு, 2 வருஷமா அள்ளி வச்சு மூடியாச்சு.
நாடகமே இல்ல.
நாடகக்காரங்க என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியல. இப்ப தேர்தலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இருக்கா? அது பாட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து நான் நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். நாடகத்தை பாட்டு பர்மிஷன் கொடுக்க முடியாது. இது எதுக்குன்றேன். எங்க வயிற்றுல போல போல மண்ணாளி போல போலதான் இல்லையா? அதனால இருக்கக்கூடியவர்கள் 5 10 பேர் 50 பேராக இருந்தாலும் பாடுறதுக்கும் பேசுறதுக்கும் கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. ஏன்னா பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயன் தரும் என்று சுத்தானந்த பாரதியார் சொல்லி வைத்திருக்கின்றார். நான் சொல்லல. பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகம் தான் சொல்லியிருக்காரு தவிர பாரதியாரு பண்புள்ள ஆடல் பாடல், பண்புள்ள பாட்டு கச்சேரி, பண்புள்ள கரகாட்டம்னு சொல்லல. பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயன் தரும் அப்படிங்கிறதுனாலதான் நாடகத்தை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னா,